இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜனநாயக மாதர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அவர்களே, எங்களுக்கு முன்னாடி கண்டன உரை நிகழ்த்தி இருக்கக்கூடிய தலைவர்களே எல்லாருக்கும், அதே போல இங்கே எல்லா மாவட்டங்களிலிருந்தும் இங்கே கோவை மாவட்டத்தினுடைய பகுதிகளிலிருந்து திரளாக வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரிகளுக்கும் வணக்கம் சொல்லிட்டு, கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த தகவலை எங்களுக்கு மாநில மையம் கொடுத்த போதும் உடனடியாக தகவல்களை கீழே இறக்கி இன்னைக்கு சகோதரிகள் எல்லாரும் இங்கே திரண்டிருக்கோம். இன்னும் வந்து கூடுதல் காலம் இருந்திருந்தால் கூடுதலான ஒரு கோபத்தை எங்களால் இங்கே பதிவு செய்ய முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறதான். அது மட்டுமல்ல, இந்த அனுமதி அப்படிங்கிறதுக்கே ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி தான் இந்த இடத்துல வந்து நாம நிற்க வேண்டியதா இருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு கார்பரேட் கம்பெனியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ புகார்களை நம்ம தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே இருந்தாலும் எந்த விதமான ஒரு நடவடிக்கைக்குள்ளும் அரசு செல்வதில்லை அப்படிங்கிறது தான். இனி இருக்கக்கூடிய காலத்துல நமக்கு ஈஷாங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு கூட ஒரு பெரிய தடை விதிக்கப்படுமோ அப்படிங்கிற அச்சத்துல தான் இதை நாம் தொடர்ந்து கையில் எடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இன்னைக்கு இந்த முதல் படியாக இந்த போராட்டத்தை நம்ம இங்க நகர்த்திட்டு இருக்கோம். சகோதரிகளே, எத்தனையோ வந்து அங்க இருக்கக்கூடிய பெண்கள் தொடர்ந்து நீங்க யூடியூப்ல பாத்தீங்கன்னா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு இந்த தீட்சை கொடுக்கறதுங்கிற பேர்ல அவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய நாடகங்கள், அங்க பள்ளியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தொடர்ந்து போதை மருந்துகள் கொடுக்கறாங்கிறது, இதெல்லாம் வந்து செய்தியாக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கும் வந்து தமிழக அரசு உள்ள போய் இவ்வளவு விவரங்களை கொண்டு வந்த பிறகும் ஒரு பெரிய அமைதியை வந்து இவங்க கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. நாங்க இந்த பெருந்திரள் போராட்டத்தின் மூலமாக எங்களின் குரல்களாக நாங்க சொல்வது என்னன்னா, தமிழக அரசு நீ வாயை தர இந்த போராட்டத்தை நாங்க முன்னெடுத்து நடத்துறோம், தைரியமா வந்து ஈஷாவை கைது செய், ஈஷாவை தடை செய், ஈஷா யோகியை கைது செய் அப்படிங்கறதான் உங்களோட நாங்க இருக்கோங்கிறதா மாதர் சங்கம் அரசுக்கு துணை செய்யும் அப்படிங்கறத இந்த போராட்டத்தின் வாயிலாக சொல்லிட்டு என்னோட உரையை முடிச்சுக்கிறேன்.